ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Sri Jothi Fashion Jewels. இன்னைக்கு ரொம்ப அழகழகான ஐம்பொன்ல ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். கலெக்ஷன்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஆல் அப்படின்ற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ரிசீவ் ஆகும். இதில் எந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து 7845677263 இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிட்டு உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நம்ம கிட்ட சிஓடி ஆப்ஷன்ஸ் கிடையாது. கூகுள் பே, பேடிஎம், ஃபோன்பே மூலயமா நீங்கள் உங்களுடைய ஆர்டர்ஸை புக் பண்ணிக்கலாம். புக்கிங் நம்பர் 7845677263 இந்த நம்பருக்கு வித் ப்ரைஸோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்க புக் பண்ணிக்கலாம். கலெக்ஷன்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான ஒரு அழகான ஜிமிக்கி கிவ்வே கிஃப்டா கொடுத்துடலாம். அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோக்கான கிவ்வே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த அழகான ஐம்பொன் ஜிமிக்கி தான் கொடுக்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஜிமிக்கிலே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். தனியாக கழட்டிக்கிற டைப் டாப்ஸ் வேணும், டாப்ஸ் மட்டும் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் போட்டுக்க முடியும். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லாங்காக ஒரு செயின் பேட்டர்னில் வந்துட்டு அதுக்கப்புறம் எண்ணில் வந்து இது மாதிரி ஒரு ஸ்டோன் ஒர்க்கில் ஜிமிக்கி கொடுத்துருக்காங்க. அதில் ஆட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் பால்ஸ் அழகாக ஒரு ட்ராப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் சூப்பராக இருக்கும் இந்த கலெக்ஷன். இது வந்து சேல்ஸுக்குமே இருக்குது. வேணும் அப்படின்னாலும் புக் பண்ணிக்கோங்க. 180 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இந்த கிவ்வே கிஃப்ட் இதுதான். ஸோ இதில் எப்படி நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணனா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், இந்த வீடியோவை லைக் பண்ணியிருக்கணும், லைக் நம்பர் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணி இந்த வீடியோ பற்றினா நல்லதாக ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலயமா ரேண்டமாக ஒருத்தவங்களை சூஸ் பண்ணி இந்த கிஃப்ட் அவங்களுக்கு நம்ம கொடுத்துடலாம். லாஸ்ட் வீடியோவோட கிஃப்ட்டுமே சேர்த்து நெக்ஸ்ட் வீடியோவில் அனௌன்ஸ் பண்ணிடலாம். ஸோ எல்லாருமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. வாங்க கலெக்ஷன்ஸ் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்க்குறது நல்ல கிராண்ட் ஒர்க்கில் இருக்கிற ஐம்பொன் ஜிமிக்கி பார்க்குறோம். இது நல்லா பிரைடல் யூஸே பண்ணலாம். அந்த அளவுக்கு நல்ல கிராண்டாக இருக்கும். கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு இதோட ஒர்க்லாம் கொடுத்துருப்பாங்க. இதோட டாப்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி நீங்கள் தனியாக கழட்டிக்க முடியும். ஜிமிக்கி ஃபுல்லாகவே உங்களுக்கு அழகான ஒரு ஸ்டோன் ஒர்க்கில் ஃபுல்லாக வந்துடும் உங்களுக்கு. ஜிமிக்கியில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் 3 லைன்ஸில் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட்ல பார்த்தீங்கன்னா ஒயிட் கொடுத்துருக்காங்க. Next ruby and white emerald stone வச்சு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் ஒயிட்ல கொடுத்துருக்காங்க. 3 லைன்ஸ் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் வந்து ஒரு லீஃப் பேட்டர்ன்ல ஃபுல்லாவே ஜிமிக்கி ஃபுல்லா இந்த ஒர்க் இருக்கும். மல்டி கலர் ஒரு லீஃப் பேட்டர்ன் வர மாதிரி அழகா வந்து கொடுத்துருக்காங்க. ஆட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாவே உங்களுக்கு அழகா ஒரு ஒயிட் ஸ்டோன் வர மாதிரி ஃபுல்லா ஆட்டம் கொடுத்துருக்காங்க. நல்லா கிராண்டா பெருசா ஒரு 2.5 பவுன்ல இருந்தா எப்படி இருக்குமோ அந்த அளவு கிராண்டான ஒரு லுக்ல இருக்கும். கையில வச்சு காட்டுறேன் பாருங்க. நல்ல பெரிய சைஸ். ஃபினிஷிங்கும் பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு கோல்டுல இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு இருக்கும். நல்லா சூப்பரா இருக்கும் இந்த மாடலும். இதோட ரீட்டைல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 1600 மேல வரும். ஆஃபர் பிரைஸ்ல 1200 ப்ளஸ் ஷிப்பிங் கொடுக்குறோம். ஸோ வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபங்க்ஷன் வேர் பண்ணும்போது சூப்பரான ஒரு கலெக்ஷன் இது. வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. 1200 ப்ளஸ் ஷிப்பிங், 60 ருபீஸ் வந்து ஷிப்பிங் வரும். ஐம்பொன்னு எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி. ஸ்டோன்ஸும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தங்கத்துக்கு என்ன ஸ்டோன்ஸ் ஏடி வைப்போம், ஸோ அதே மாதிரி உங்களுக்கு ஸ்டோன்ஸ் வைக்கிறதுனால தான் இந்த அளவு உங்களுக்கு பார்க்கவே ஒரு கோல்டு லுக்ல இருக்கு. இதெல்லாம் வந்து 3-4 இயர்ஸ் மேலவே உங்களுக்கு ஃபங்க்ஷன் யூஸ் தான் பண்ண போறோம். ஸோ ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு நல்ல லைஃப் இருக்கும். அப்புறம் நீங்க வேணும் அப்படின்னாலும் ரீபாலிஷும் நீங்கள் பண்ணிக்க முடியும். ஒர்க்லாம் அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங்லாம் உள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாக இருக்கும். எதுவும் ஸ்டோன்ஸும் விழாது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நல்ல ஒரு கிராண்ட் லுக்கில் இருக்கும். வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகான ஒரு லுக்கில் இருக்கிற இந்த ஐம்பொன் ஜிமிக்கி தான். இது தனியாக நீங்கள் கழட்டிக்க முடியும். மேலே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் ஸ்டோன்ஸ் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. நடுவில் ஒரு ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ஜிமிக்கியில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 லைன்ஸ் மேலே ஒரு ஒயிட் அண்ட் நெக்ஸ்ட் ரூபி, அப்புறம் ஒயிட் வரா மாதிரி ஃபுல்லாக வந்து ஸ்டோன் ஒர்க் ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஃபுல்லாகவே உங்களுக்கு இது ஸ்டோன்ஸ் ஒர்க் பேக் சைட்லேயே உங்களுக்கு வந்துடும். எண்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு அரும்பு மாதிரி வர மாதிரி ஒரு டிசைன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது கோல்டில் தான் பார்த்துருப்போம். இதை மாதிரி அப்படியே அச்சசல் ரியல் கோல்டு லுக்கில் உங்களுக்கு கலெக்ஷன் அப்படியே சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் தான். ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டில் போட்டிங்கன்னா எப்படி இருக்குமோ அதே மாடலில் தான் உங்களுக்கு இருக்கும். ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி ஸ்டோன்ஸ் தான். தங்கத்துக்கு யூஸ் பண்ணுற ஸ்டோன்ஸ்ன்றதுனால அப்படியே ஒரு கோல்டு லுக்கில் சூப்பராக இருக்கும். அப்படியே நிறக்க இருக்கும். ஒன்று போட்டாலுமே நல்லா ஒரு ஃபங்க்ஷன் வேர் பண்ணும்போது நல்லா ஒரு கிராண்ட் லுக்கில் இருக்கும். எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுக்குறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 580 வரும். ஆஃபரில் நியூ இயர் ஸ்பெஷலாகவே நம்ம 480 ப்ளஸ் ஷிப்பிங் கொடுக்குறோம். வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு லுக்கில் இருக்கிற இந்த jimiki 480 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்க்குறது ஒரு சூப்பரான ஒரு கிராண்ட் லுக்கில் இருக்கிற பிரைடல் கூட யூஸ் பண்ணலாம். அந்த அளவு உங்களுக்கு கிராண்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா டாப்ஸில் அழகாக ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு 3 லைன்ஸ் கிட்ட உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பாட்டம் பார்த்தீங்கன்னாக்கா இது மாதிரி ஃபுல்லாக ஒரு கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரில ஒர்க் பண்ணியிருக்காங்க. டிசைன் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு இடத்துல கூட அது இமிட்டேஷனே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து நுணுக்கமான ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. எண்டில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அடியில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராப்ஸ் வந்து கோல்டன் ட்ராப்ஸ் வந்து பாட்டம் கொடுத்துருக்காங்க. டாப்ஸ் தனியாக நீங்கள் கழட்டியும் போட்டுக்கலாம். நல்ல ஒரு கிராண்டாக இருக்கும். ஃபங்க்ஷன் வேர் பண்ணும்பொழுது சூப்பராக இருக்கும். இந்த கலெக்ஷன்லாம் நல்லா பார்வையாக இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 490 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஷார்ட்ஸில் போட்டிருந்தா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காகவே திருப்பி ரீஸ்டாக் ஆயிருக்கு. வேணும் அப்படின்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல கிராண்ட் லுக்கில் இருக்கும். கோல்டு இல்லைன்னு சொல்லவே மாட்டாங்க, அந்த அளவுக்கு இருக்கும் இந்த கலெக்ஷன். ரீபாலிஷும் நீங்கள் பண்ணிக்க முடியும். ஸ்டோன்ஸ் எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஸ்டோன்ஸ்ன்றதுனால அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் 490 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்க்குறது ஒரு அழகான ஒரு டான்சிங் டால் ஜிமிக்கி தான் பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னா எப்போதும் ஒரு ட்ரெண்டிங்கான மாடல். இது ஃபேஸ் ஆகட்டும், அது கொண்டை ட்ரெஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக ஒரு ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ரூபி அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் வந்திருக்கு. இதோட பாட்டமில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல் ஸ்டோன் ஒர்க் ஃபுல்லாகவே வந்து ஒயிட் ஸ்டோன் வச்சு லைனில் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ ஒரு கிராண்டான ஒர்க்கில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக வந்து ஸ்டோன் ஒர்க் தான். பாட்டம் பார்த்தீங்கன்னா காலும் வந்து ரொம்ப டான்ஸ் ஆடுற மாதிரி ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. அட்டாச் பண்ணியிருக்கோம். பேக் சைடு வந்து ஃபினிஷிங் உங்களுக்கு இந்த மாதிரி வரும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எப்போதும் ஒரு ட்ரெண்டிங்கான மாடல். காதில் போடும் போது இந்த மாதிரி அசையும் போது ஒரு டான்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து ரொம்பவே ட்ரெண்டிங்கான மாடல். அதனால இதுக்கு வந்து டான்சிங் டால் ஜிமிக்கின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாடல் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் வந்து 560 மேலே வரும். ஆஃபர் ப்ரைஸில் 460 ப்ளஸ் ஷிப்பிங் கொடுத்துருக்கோம். வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. Booking number 7845677263. பார்க்குறது இந்த மாதிரி ஒரு கிராண்ட் லுக்கில் இருக்கிற ஐம்பொன்னில் இயரிங்ஸ் பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இது தனியாக கழட்ட முடியாது, அட்டாச் பண்ணியிருக்கோம். ஒரு பாதி ஜிமிக்கி வரா மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது பார்க்கவே ரொம்பவே கிராண்டாக இருக்குது. பாட்டம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கோல்டன் பால்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆஃப் ஷேப்ல வர மாதிரி ஒரு டிசைன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஃபங்க்ஷன் வேர் பண்ணும்போது ரொம்ப வந்து ஒரு கிராண்டா இருக்கும். ஸ்டோன்ஸ் ஒர்க்ல போடும்பொழுது ரொம்பவே உங்களுக்கு கிராண்டான லுக்ல இருக்கும். இது தனியாக கழட்ட முடியாது, அட்டாச் பண்ணியிருக்கோம். ஸ்டோன்ஸ் எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஸ்டோன்ஸ் உங்களுக்கு. அதனால வந்து ஒரு கோல்டு லுக்ல இருக்கும். இதெல்லாம் வந்து கோல்டுல ட்ரெண்டிங்கான மாடல் தான் நம்ம எல்லாமே பார்க்குறோம். பேக் சைடு வந்து ஃபினிஷிங் இந்த மாதிரி இருக்கும். எதுவுமே ஸ்டோன்ஸ் விழாது. நீங்க திரும்ப வேணும் அப்படின்னாலும் நீங்க ரீபாலிஷும் பண்ணிக்க முடியும். இதுவுமே ஒரு ஆஃபர் ப்ரைஸ்ல தான் கொடுக்குறோம். நல்லா கிராண்டா இருக்கும். இது 380 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். 380 ப்ளஸ் ஷிப்பிங். வேணும் அப்படின்னா பார்த்துட்டு ஒரு வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எல்லாத்துலேயுமே நம்ம ப்ரைஸ் வந்து மென்ஷன் பண்ணி தான் சொல்கிறோம். கொஞ்சம் வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். வித் ப்ரைஸோடய கொடுக்குறோம். அதோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்குறது நல்லா ஒரு கிராண்ட் லுக்கில் இருக்கிற இந்த ஐம்பொன் ஜிமிக்கி தான் பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டாப்ஸில் வித்தியாசமான ஒரு மாடல் ஃப்ளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. நடுவில் மட்டும் ஒரு ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. மித்தபடி வந்து ஒயிட்ல கொடுத்துருக்காங்க. பாட்டம்ல பார்த்தீங்கன்னா ஒரு லைன் ஃபுல் ஒயிட் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் லைன் பார்த்தீங்கன்னாக்கா அழகாக ஒரு ரூபி அண்ட் எம்ராய்ட் ஸ்டோன் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பாட்டம்ல வந்து இந்த மாதிரி ஒரு கோல்டில் இருக்கிற அதே மாதிரி டிசைன் ஒர்க் வந்து எண்ணில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது இந்த கலெக்ஷன். இது மேலே நீங்கள் டாப்ஸ் வேணும் அப்படின்னாலும் தனியாக கழட்டிக்க முடியும். ஜிமிக்கி ஃபுல்லாகவே இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கு பேக் சைடுமே உங்களுக்கு வந்துடும். அப்படியே ஒரு கோல்டு லுக்லேயே இருக்கும். இது ஒரு ஃபங்க்ஷன் வேர் பண்ணும்போது உங்களுக்கு கிராண்டாக இருக்கும். இது இந்த மாதிரி போடும்பொழுது கோல்டு மாதிரியே இருக்கும். கோல்டு இல்லைன்னு சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து எல்லாமே ஹேண்ட்மேடுன்றதுனால ஒர்க் வந்து ரொம்பவே ஒரு கோல்டு லுக்ல இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஆஃபர் ப்ரைஸ்ல கொடுத்துருக்கோம். 490 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். 60 ருபீஸ் வந்து ஷிப்பிங் வரும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. பிரைடலுக்கே யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து கிராண்டா இருக்கும். இது 490 ப்ளஸ் ஷிப்பிங். பார்க்குறது ஒரு இந்த மாதிரி ஒரு ரொம்ப கிராண்டான இருக்கிற ஜிமிக்கி பார்க்குறோம். இது மேலே பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டோன்ஸ் வந்து இந்த மாதிரி ஒயிட்ல கொடுத்துட்டு நடுவில் மட்டும் ஒரு ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. பாட்டம்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரொம்ப அழகான ஒரு ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. பாட்டம்ல பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் பால்ஸ் வந்து டிராப்ஸ்ல கொடுத்துருக்காங்க. அது பார்க்க ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த மாடல் ஒரு ஃபங்க்ஷன் வேர் பண்ணும்போது இது எல்லாமே பார்த்த கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு கிராண்டா இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஆஃபர் ப்ரைஸ்ல 380 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். 380 ப்ளஸ் ஷிப்பிங். ஒர்க்லாம் ஃபுல் சைடில் ரொம்ப அழகாக ஒரு கோல்டு இருக்கிற மாதிரியே கொடுத்துருப்பாங்க. ஸோ வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. 380 ப்ளஸ் ஷிப்பிங் ஆஃபர் ப்ரைஸ்ல கொடுத்துருக்கோம். New year special. So வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. ஒரு கோல்டில் போட்டிங்கன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும் அந்த பேட்டர்னும். ஸோ வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. 380 plus shipping.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இதில் பார்த்த எல்லா கலெக்ஷனுமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இல்லை எந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து 7845677263 இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. கிவ்அவே கிஃப்ட்லேயும் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம ரெண்டு வீடியோக்கும் சேர்த்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடலாம். வீடியோவோட லிங்க்கை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thank you.